வணக்கம் நண்பர்களே, வாங்க. இது ஒரு ஒட்டு இலந்த நண்பர்களே. எல்லாரும் சொல்கிறாங்க, இலந்த முள்ளுக்கிட்ட போனால், வவ்வால் போனால் அதோடைய ரெக்கையில் பிடிச்சிக்கிறோம்னு சொல்கிறாங்க நண்பர்களே. அதெல்லாம் பொய் நண்பர்களே. அதை எடுத்துக்காட்டுக்கு தான் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன் நான். இதை பாருங்கள், இது மலை வவ்வா. இது குறைஞ்சது ஒரு அரை கிலோ இல்லாட்டி ஒரு 600 700 கிராம் இருக்குது நண்பர்களே. அதுபோல் ஒரு வவ்வால். இப்போ பாருங்கள், அந்த ஒட்டு இலந்த பழத்தை எப்படி அது சாப்பிட்டுக்கிருக்குன்னு பாருங்கள். இப்போ எல்லோரும் சொல்கிறாங்கல்ல, இது போய் முள்ளில் மாட்டிக்கிறோம் முள்ளில் மாட்டிக்கிறோம்னு. அதுக்கும் தெரியும் நண்பர்களே, அதோடைய தந்திரம் நமக்கு தெரியாது, அதுக்கு தெரியும். அந்த பாருங்க, உள்ளே உட்காந்து பார்த்தியா, அது கருப்பு கலராக இருக்கு பாருங்க, அதாங்க வவ்வால். நல்லா அந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், கூர்மையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அதோடைய விவரம் தெரியும் நண்பர்களே. இது நான் ஒரு இடத்துல பார்த்தேன், நான் கேரளாவில் இருக்கேன் நண்பர்களே. அந்த இடத்துல இந்த இலந்த இருக்குது, இலந்த செடி இருக்குண்டா. இப்போ அது பழ சீசனு. பழ சீசன் ஆகும்போது இப்போ வந்து சமயம் குறைஞ்ச 5:40 ஆகுங்க. 5:40 5:30 ஆகும்னு வச்சுக்கோங்க. ஆனால் இருக்கிறம்போது பார்க்குறேன், அந்த இது டக்குன்னு வந்து அதில் வந்து உக்காந்துச்சு நண்பர்களே. அப்போ நான் கூட அதிசயமாக பார்த்தேன், என்னடா அதிசயம் நிகழுதான்னு பார்த்தேன் நண்பர்களே. என்ன அதிசயம்னு கேட்பீங்க. இலந்த முள்ளில் வந்து அதுக்கு கொக்கி கொக்கி முள் இருக்குது. அந்த முள்ளில் இது வந்து கோளாற அதோடைய ரெக்கையை அங்கே விட்டு நீட்டி அது பாருங்க திண்டுக்கு இருக்குன்னு பாருங்கள், எப்படி ஒரு அழகாக திண்டுக்கு இருக்குன்னு பாருங்கள். அழகாக அதோடைய விதைகளை பூரா, இதுக்கு விதை இருக்குல்ல, ஒரே விதை தான் இருக்குது. அந்த விதையை அப்படி கோளாறாக சவைச்சி துப்பிட்டு அதை சாப்பிட்டுருக்கு பாருங்கள். நீங்களே பாருங்கள், உங்களுக்கு அப்போ தான் தெரியும். ஆனால் முழுமையாக பார்க்கணும் நண்பர்களே. முழுமையாக பார்த்தா தான் அதோடைய வீடியோ வந்து உங்களுக்கு கிடைக்கும், கைக்கு கிடைக்கும். உங்களுக்கு அந்த வவ்வால் என்ன செய்யுதுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த பாருங்கள், அந்த வவ்வால் எப்படி தொங்கிக்கிட்டு சாப்பிடுதுன்னு பாருங்கள். அது அந்த பழமே, அந்த செடியை பார்க்குறதுக்கே நமக்கே அபூர்வமாக இருக்கும். அதை நம்ம கை கொண்டு பறிக்க முடியாது நண்பர்களே. ஏதாச்சும் ஒரு தடி கிடி இருந்தால் தான் அந்த குச்சியில் எடுத்து தான் நம்ம தட்டி விட்டு எடுக்க முடியும். ஆனால் அது அப்படி இல்லை, அழகாக வந்து ஏறி உட்காந்து சாப்பிட்டுக்கிருக்கு. அந்த இதை நான் உங்களுக்கு பதிவு. நம்ம மட்டும் பார்த்தா போதாது, என்னை நம்பி என் வீடியோவை பார்க்குற நண்பர்கள் எல்லாம் பார்க்கட்டும் அப்படின்னு தான் ஷேர் பண்ணிருக்கேன் நண்பர்களே. அதுபோல் நீங்களும் உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர், உற்றார் உறவினர்கள், பந்துக்கள் எல்லா பேர்த்துக்கும் நீங்களும் இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து இதை தெரிஞ்சுக்கட்டும் நண்பர்களே. பாருங்கள் எப்படின்னு பாருங்கள். ஆனால் இது வந்து ஒரு குறைஞ்சது ஒரு 3 நிமிஷம், ஒரு 3.5 நிமிஷம் இந்த வீடியோ. ரொம்ப கூடுதல் ஒன்றும் இல்லை, ஒரு 3.5 நிமிஷம் வீடியோ நண்பர்களே. இதை பாருங்கள். ஆனால் கீழே வந்து அதுக்கு ஒன்று ஒன்றா இதாக்கியிருக்குமே, அது பூரா கீழே பழங்களும் கீழே விழுகுது.
வாவல்.
நாங்கள் அந்த பழத்தை நாங்கள் பிறகு சாப்பிட்டுக்கிருக்கோம் நண்பர்களே.
ஆண்டு அவடே
இங்கெல்லாம் சொல்கிறாங்க வாவல் வவ்வா பனி வரும், அதை தின்னாதீங்க, அதை திண்டிங்களாக்க உங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிடும் அப்படின்ட்டு நம்மளை சொல்லி பயமுறுத்துகிறாங்க.
ஏற்றம் மோல்தேன்.
அதெல்லாம் வவ்வால் பனியும் இல்லை, அது எந்த பனியும் இல்லை நண்பர்களே. அது சும்மா அது சாப்பிட்றம்போது அது பறிக்கிறம்போது ஒன்று ரெண்டு தவறி கீழே விழுகிறது தான். அது கடிச்சிட்டுலாம் கீழே விழுகாது. அப்படி கடித்து விழுந்தாலும் நம்ம அதை எடுத்து சாப்பிட போகிறதும் கிடையாது. பாருங்கள், பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். அடுத்து உங்கள் கங்கைராஜ். வணக்கம் நண்பர்களே.